திருப்பலி பலிபீடம் என்பது என்ன? பலிபீடம் என்றால் என்ன? The extended hands of God. அப்போ ஒரு ஒரு கையில, ஆண்டவருடைய கையில என்ன வைக்கணும்? ஒரு ஒரு பக்கம் ஒரு பாவம், உங்களால் விட்டு கொடுக்க முடியாத ஒரு பாவம். And you are suffering with that sin. Though you enjoy the pleasure of that sin, you suffer with that sin. அப்போ அந்த ஒரு கையில பாவம், இன்னொரு கையில விண்ணப்பம். ஒரு கையில பாவமும் இன்னொரு கையில விண்ணப்பம். ஆண்டவருடைய ஒரு கையில ஒன்னை விட்டு கொடுக்காம உன்னை பெற்றுக்கொள்ள முடியாது. உன்னை விட்டு கொடுக்காம உன்னை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப விட்டு கொடுப்போம் ஒரு பாவத்தை, பெற்றுக்கொள்வோம் ஒரு ஆசீர்வாதத்தை. ஒரு நிமிஷம், இந்த திருப்பலியில நீங்க எதை பலியா ஒப்பு கொடுக்க போறீங்க? இந்த திருப்பலியில எதை பலியா ஒப்பு கொடுக்க போறீங்க? எந்த பாவத்தை? What sin are you going to surrender? What intention are you going to pray for? மனதில் அதை குறித்து கொண்டு இந்த திருப்பலி இயேசு கிறிஸ்து தூய ஆவியாரோடு இணைந்து தந்தைக்கு ஒப்புரவாக்கின இந்த திருப்பலியில் நாமும் பங்கெடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மாத்மாவோடும் இருப்பாராக.
அன்பார்ந்தவர்களே, திருப்பலியினுடைய நுழைவாசல்லையே நுழையும் பொழுதே திருப்பலி என்பது எதற்காக? இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் திருப்பலியில என்ன இருக்கணும்? தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை அறிக்கையிடுவோம். தவறான பதில். தூய மறை நிகழ்வுகளை நாம் கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு மனமருந்தி மன்னிப்பு கேட்டு விட்டு விடுவோம். எத்தனை வருஷமா பார்த்து திருப்பலியில பார்த்தீங்களா நம்மளுடைய எவ்வளவு சடங்கா மாறுதுன்னு பார்த்தீங்களா? That is why we are not able to enjoy the mass. Enjoy the mass. ஒரு பலியை செலுத்த வரும் பொழுது முதல்ல ஃபாதர் கேட்கிற விஷயம் என்ன தெரியுமா? சரி, அதனுடைய பதில் ஜெபம் என்ன? சகோ எல்லாம் அல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளை உங்களிடமும் நான்
பாவம் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்றுக்கொள்கிறேன். That means the invitation should be தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். அவ்வளவுதான், ஏற்றுக்கொள்வோம். Unless and until that you accept that you are a sinner. நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு விட்டு விடுவேன்லாம் சரிதான். ஆனா முதல்ல I am a sinner அப்படின்ட்டு நான் அக்செப்ட் பண்ணணும். If I don't accept that I am a sinner, I will not worry for that sin. I will not ask sorry for that sin. I will not leave that sin.
பாவங்களை ஏற்றுக்கொண்டால் தான் இதெல்லாமே நடக்கும். அதனால அதனால தான் திருப்பலியினுடைய முதல் பகுதியிலேயே கடவுளுக்கும் மனிதருக்கும் எதிராக செய்த பாவங்களை நினைத்து அதை ஏற்றுக்கொண்டு அப்புறம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு, so let us accept that we are sinners. May I accept that I am a sinner. ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், நான் பாவி, ஏற்றுக்கொள்வோம். உருக்கமா உண்மையா ஏற்றுக்கொண்ட பாவங்களை நினைத்து மனம் வருந்தி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கின்றேன்.
சகோதர
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் சொல்லாலும் செயலாலும் கடமையில் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
வானதூதர் சகோதர நம் இறைவனாக எனக்காக.
நல்லா கவனிங்க. நேத்து நான் சொன்னேன், நிலை வாழ்வுக்கு தடையா இருப்பது என்ன? நிலை வாழ்வுக்கு தடையாக இருப்பது என்ன? பாவங்கள். இயேசு பாவங்களை கழுவி நிலை வாழ்வுக்கு நம்மை கொண்டு சென்றார். சோ அப்பாவுடைய மகனா மகளா மாற்றம் அந்த நிலை வாழ்வுக்கு தடையாக இருப்பது பாவம். இப்ப நீங்க பாவி என்று ஏற்றுக்கொண்டீர்கள். If you really have accept that you are a sinner, அடுத்த ஜெபம் அழகா பாருங்க. திருப்பலி எதற்காக? எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை, this is a celebration of eternal life. திருப்பலி என்பது நிலைவாழ்வின் மக்கள் கொண்டாடுற இடம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் பாடுகளின் வழியாக, மரணத்தின் வழியாக, உயிர்ப்பின் வழியாக திறந்து தந்த நிலைவாழ்வை கொண்டாடுகின்ற இடம். இதில் பாவிகளுக்கு இடமில்லை. அதனால்தான் பாவத்தை ஏற்றுக்கொண்டு அதை கழுவுங்க ஆண்டவரின் கேட்ட பிறகு ஃபாதர் சொல்றாரு, எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து.